அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உச்சிஷ்ட மகாகணபதி உபாசகி திவ்யா.
இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, உச்சிஷ்ட கணபதி உபாசனை யாருக்கெல்லாம் கிடைக்கும் என்பதை தான் பார்க்க போகிறோம். உச்சிஷ்ட கணபதி உபாசனை எல்லோராலையும் பெற முடியாதுங்க. உச்சிஷ்ட கணபதி உபாசனை பெறுவதற்கென்று தனி அமைப்பு இருக்க வேண்டும். உச்சிஷ்ட கணபதி உபாசனை யாருக்கெல்லாம் கிடைக்கும் என்பதை பார்க்கலாம். உச்சிஷ்ட கணபதி உபாசனை நல்ல எண்ணம் உடையவர்களுக்கும், நல்ல மனம் உடையவர்களுக்கும், எல்லோருக்கும் உதவி செய்யும் குணம் உடையவர்களுக்கும், யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாமல் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கும், ஆன்மீகத்தில் அதிக நம்பிக்கையுடையவர்களுக்கும், உச்சிஷ்ட கணபதியை மனதார உள்ளன்போடு வழிபடுபவர்களுக்கும், நற்குணங்கள் உடையவர்களுக்கும், தான தர்மங்கள் செய்பவர்களுக்கும் உச்சிஷ்ட கணபதியின் அருளும் உபாசனையும் நிச்சயம் கிடைக்கும்.
அடுத்ததாக தீய எண்ணங்கள் உடையவர்களுக்கும், சுயநலம் ஆணவம் கொண்டவர்களுக்கும், அடுத்தவரை கெடுக்கும் எண்ணம் உடையவர்களுக்கும், மனதில் அழுக்கு நிறைந்தவர்களுக்கும், பொறாமை உடையவர்களுக்கும், தீய செயல்களை செய்பவர்களுக்கும் தலைகீழ் நின்றாலும் உச்சிஷ்ட கணபதியின் அருளும் தீட்சையும் கிடைக்காது.
மேலும் உச்சிஷ்ட கணபதியின் தீட்சை பெற அதற்கென ஜாதகத்தில் தனியொரு அமைப்பு வேண்டும். ஜாதகத்தில் புதன் கேது தொடர்பு மற்றும் கேது நிற்கும் இடம் பொறுத்துதான் உச்சிஷ்ட கணபதியின் தீட்சை சித்தியளிக்கும். அதே போல சித்த உடல் அமைப்பு கொண்டவர்கள், அதாவது முழங்காலில் மச்சம் அமைப்பு கொண்டவர்கள் உபாசனை செய்ய மிக விரைவில் சித்தியாகும். மற்றும் ஸ்ரீவித்யா உபாசகர் குருகுல குருவின் மூலம் உச்சிஷ்ட கணபதி தீட்சை பெறும் அன்பர்களுக்கு எந்த ஒரு நிபந்தனைகளும் இல்லை என்கின்றது ஆகமங்கள். ஏனெனில் பூர்வ புண்ணிய பாக்கியத்தை பொறுத்தே ஸ்ரீவித்யா உபாசனை தீட்சை கிட்டும். அதுவும் குருவின் தயை இருந்தால் மட்டுமே கிடைக்கும். வேறு எவருக்கும் தலைகீழ் நின்றாலும் உச்சிஷ்ட கணபதி தீட்சை கிடைக்காது, சித்தியும் ஆகாது. ஏனெனில் இந்த ஒரு பூஜை மட்டும் முழுக்க முழுக்க பூர்வ புண்ணிய பாக்கியத்தை பொறுத்தே அமையும். ஏனென்றால் இது மிகவும் விசேஷமான தீட்சையாகும். இந்த வீடியோவில் உச்சிஷ்ட கணபதியின் தீட்சை மற்றும் சித்தி யாருக்கெல்லாம் கிடைக்கும் என்பதை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த அனைவருக்கும் நன்றி.